Yeah. இன்று தினம் மதுரை மாவட்டத்துக்கு வெளி நாட்டில் வாசிக்கும் நம்முடைய தமிழர் மக்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு தமிழ்நாடுடைய ஆர்ட் அண்ட் கல்ச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக ஒரு அற்புதமான ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதினாலு நாட்டில் வாசிக்கும் தமிழர்களுக்கு, தமிழர் மக்களுக்கு தமிழ் மண் சம்பந்தமாக அவர்களுக்கு ஆர்ட் அண்ட் கல்ச்சருடைய விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காகவும், தமிழ்நாடுடைய டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டீஸ்களை அவருக்கு நேரடி காமிக்கிறதுக்காகவும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இந்த ஒரு சிறப்பு திட்டம் வந்துட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதற்கு கீழே இன்று தினம் மதுரை மாவட்டத்துக்கு பதினாலு நாட்களுக்கு சேர்ந்த தமிழ் சகோதரர் சகோதரியர்கள் இன்று தினம் இங்கே வந்திருக்காங்க. இதற்கு முன்பு சிதம்பரம், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், வெள்ளூர் ஆகிய நிறைய, ராமேஸ்வரம் ஆகிய நிறைய சுற்றுலா இடங்களுக்கு அவர் நேரடியாக போயிட்டு பார்வையிட்டிருக்காங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய பதினாலு நாடுகளில் Fiji, South Africa, Myanmar, Sri Lanka, Malaysia இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகளில் வாசிக்கும் தமிழர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. இன்று தினம் மதுரை மாவட்டத்துக்கு அவர் வரும்போது காலையில் மாவட்ட நிர்வாகத்துடைய அவர்களுக்கு மதுரை மாவட்டத்துடைய ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கப்பட்டது. அதில் தமிழ்நாடு அரசு சார்பில் விடியல் பயணம் இருக்கட்டும், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இருக்கட்டும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய திட்டங்கள் சம்பந்தமாக அவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் மதுரை உடைய டெம்பிள்ஸ், ஆர்கிடெக்சர், சுங்குடி சாரீஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு எல்லாமே நான் சொல்லியிருக்கோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பதினாலு நாட்களுக்கு சேர்ந்த சகோதர சகோதரி, தமிழ் சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க. இவர்களுக்கு எல்லாமே சேர்ந்து பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. இதற்கு பிறகு அவர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இங்கிலிருந்து போகிறாங்க. இதில் அடுத்த கோயம்புத்தூர், வெள்ளூர் மாவட்டங்களுக்கு கூட அவர்கள் போகிறாங்க. Thank you.